வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ரெண்டு பேரை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, பேசுறவங்க பேசிட்டு போட்டோங்க, நம்ம அதை கடந்து போயிடுவோம், இதுல வந்து நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம 100ல 80 பேர் வந்து தெளிவா முடிவெடுக்கிறவங்களா இருந்தாலும் சில 20 பேர் மக்கள் மட்டும் கொஞ்சம் டைலமால இருப்பாங்க. எப்பயுமே இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆளுங்களோட மூளைங்களை தான் ஃபர்ஸ்ட் பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மையில நிற்பாங்க. அப்போ இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து அவங்களுக்கு உதவுன்ற நம்பிக்கையில தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். ரெண்டு பேரை பத்தி பேசலாம்னு சொன்னோம் இல்லையா, அதுல முதல் ஆள் வந்து பிரகாஷ் ராஜ் பத்தி அரசியல் சம்பந்தமா ட்வீட் போட்டுட்டு இருந்தார். இப்போ ஒரு 2-3 நாளா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு பின்புலன் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். இவர் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து நம்ம பார்ப்போம். இனிஷியலா வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து விஜயை பத்தி ஒரு பேசின பேச்சு என்ன தெரியுமா, இவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயம் வந்து இப்ப இன்னும் அதிகமா இருக்கு. அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, இவர் வந்து ரசிகர்களாக மட்டுமே இதெல்லாம் செய்யறாரு. இவர் வந்து தனக்காக பண்ணிக்கிறது கிடையாது. இவருக்கு கிடைக்கிற வெற்றி கூட தன்னுடைய ரசிகர்களால வந்ததுன்னு இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாரு. இந்த வெற்றி, புகழ், பேர் எல்லாமே வந்து இவர் ரொம்ப அழகாக்குது. எவ்வளவு அழகாக்குது அப்படின்னா, விஜயை பார்த்து சொல்றாரு, இதை சொல்லிட்டு you are on the right track, நீங்க அப்படியே போயிட்டே இருங்க, உங்க ரசிகர்கள் கண்டிப்பா உங்களை கைவிடவே மாட்டாங்க அப்படின்னு ஒண்ணு. இதுக்கு அடுத்ததா ஒரு பஞ்ச் லைன் கொடுத்தாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை சொல்றேன், இதை எங்கேயுமே நான் சொன்னதில்லை. I became your fan அப்படின்னுட்டு. ஓகே, இவரு விஜயோட ஃபேன் ஆயிட்டாராமா. யாரு? பிரகாஷ் ராஜ். ஓகே சரி, அடுத்த ஸ்டேஜ், அதாவது போன வருஷத்துக்கான வீடியோ. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா, அப்பதான் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறேன் அனௌன்ஸ் பண்ண டைம். அப்ப வந்து இவர் சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்திருக்காரு, இப்பதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, அவருடைய கொள்கைகள் என்ன, சிந்தனைகள் என்ன, அது கோட்பாடு என்ன, மக்களுக்கு என்ன பண்ணலான்னு இருக்காரு, ஏன் வரீங்கன்னு நம்ம யாரையுமே கேட்கக்கூடாது, வரட்டும், நல்ல எண்ணத்தோட வரட்டும், எல்லாரும் நல்லது பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தார். இது செகண்ட் ஸ்டேஜ். இப்ப தேர்ட் ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ் தெரியுமா? இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இல்லையா, இவருக்கும் பவனுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே வந்து அரசியல் ஞானம் இல்லாதவங்க, அரசியலை பத்தி தெரியாமலே இதுக்குள்ள வந்துட்டாங்க. வெறும் அந்த பிரபலம், ஃபெமிலாரிட்டி, அதாவது அந்த ஃபேம்ன்றதை மட்டும் வச்சுக்கிட்டு இதுக்குள்ள வந்துட்டாங்க. இதை வச்சுட்டு ஓட்டு வாங்க முடியுமா, இவங்களை நம்பி ஓட்டு போடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதே வாய் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிச்சு, செகண்ட் என்ன சொல்லிச்சு, தேர்ட் என்ன சொல்லிச்சு. சரி, இது அவரோட ஒப்பீனியன் மாறிக்கிட்டே இருக்கலாம், ஜனங்களுக்கு எப்படி வேணா எப்ப வேணா எண்ணங்கள் மாறும். முக்கியமான ஒரு விஷயம், இந்த விஷயம் சொல்லிட்டு, நாங்க ஷூட்டிங்ல இருக்கிற டைம்ல நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது மக்களை பத்தியோ இல்ல இந்த மாதிரி சமூக பிரச்சனைகள் பத்தியோ பேசுனதே கிடையாது. இல்ல உங்ககிட்ட வந்து ஏன் பேசணும், காரணம் என்ன இருக்கு? அவர் பண்ணணும்னு நினைக்கிறத அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவர் பண்ணிட்டு போறாரு. அவர் சஜஷன் கேட்கணும்னா தானே உங்ககிட்ட வந்து பேசணும். அவர் அதுல கிளியரா இருக்கும்போது உங்ககிட்ட பேசணும்னு அவசியமே கிடையாது. கரெக்டு தானே? நான் ஒரு விஷயம் யோசிச்சிருக்கேன், இதை நான் பண்ணலாமா வேணாமா நான் யோசிக்கும் போது தான் நான் 10 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும். நான் இதுல தெளிவா இருக்கேன் அப்படின்னும் போது நான் ஏன் ஒப்பீனியன் கேட்கணும், நான் இதை பத்தி உங்ககிட்ட ஏன் சொல்லணும்? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் எப்போ அரசியலுக்குள்ள வந்தாரோ அப்போல இருந்து அவர் குடும்பம் வேற அரசியல் வேறன்ற மாதிரி தான் வச்சிருக்காரு.
இவர் தனியா தான் போயிட்டு இருக்காரு. எதுக்குங்க அவருக்கு தலையெழுத்து? கோடிகள்ல வாங்குற சம்பளத்தை வாங்கிட்டு வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிட்டு அழகா ஃபாரின்ல போயிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாமே. குடும்பத்தை அங்க விட்டுட்டு நான் அரசியலுக்கு வர மக்களுக்காக பண்றேன்னு ஏன் பண்ணணும்? அந்த ஒரு பாயிண்ட் தான் நம்மள அவரை நோக்கி ஈர்க்க வைக்குது. இவரை நம்பி ஏன் அரசியல்ல வரீங்க, எப்படி அரசியல்ல ஓட்டு போடுவாங்கன்னு கேக்குறீங்களா? முதல் காரணம் இதுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் என்ன வந்து யோசிக்க வச்சது தமிழக வெற்றி கழகத்தை பத்தி. மக்களுக்கு இறங்கி என்ன நல்லது செய்யறாங்க அப்படின்னு கேக்குறீங்க. மக்களுக்கு இறங்கி நல்லது செய்யணுன்றதான் அவர் பல தடவை பல விஷயங்கள்ல தொண்டர்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்காரு. அவர் இறங்கி வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேக்குற சில பேருக்காக நான் சொல்றேன். அவர் இறங்கி வந்தா என்ன நடக்கும்னு கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கீங்க. திருப்பி அவர் இறங்கி வரணும் இறங்கி வரணும்னு கேக்குறீங்க. என்ன நியாயம்னு எனக்கு புரியல. அவர் அப்படி வேன்ல இருந்து ஏறி நின்னாலே வேன் மேல ஜாம்பிஸ் மாதிரி இப்படியே ரசிகர்கள் கூட்டமா கொட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி இருக்கும்போது அவர் தனியா நடந்து வந்தா அவர் நிலைமை என்ன ஆகும்? அவர் நல்லது பண்ணணும்னு வர்றாரு. அவர் நல்லது பண்ண வரணும்னா அவர் முதல்ல நல்லா இருக்கணும். ஒரு கொசு, அதை வந்து நான் கொசுன்னு ஆமா ஏன் சொல்றேன் அப்படின்னா எனக்கு வேற வழி இல்லை. நானே வந்து மத்தவங்களை திட்டி பேசாதீங்கன்னு தான் சொல்வேன். ஆனா அது கொசுன்னு நான் சொல்லணும்னு ரீசன் என்னன்னா, ஒரு யூடியூபர் கொசு ஒருத்தர், சென்ஸே இல்லாத யூடியூபர் தான், விஜய் ஹேட்டர் போல இருக்கவர், கொட்டமா பேசுறாராமா எப்ப பார்த்தாலும். ஓகே, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இறங்கி வரமாட்டேங்கிறாரு, பனையூர் பண்ணையார், உள்ள இருந்து அரசியல் பண்றாரு. இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி பேசினா போதும். அவருக்கு வந்து பாயிண்டே கிடையாது. அந்த அதாவது அவர் சேனல்ல வியூஸும் போக மாட்டேங்குது. ஆனாலும் இதை பத்தி பேசணும். அப்பதான் அவருக்கு வந்து அன்னைக்கு சோறு இறங்கும். சரி, உனக்கு அன்னைக்கு சாப்பாடு எங்களால இறங்குதா, சந்தோஷம்டா, பேசிட்டு போ. அரசியலுக்குள்ள வரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு கேட்பீங்க. வந்தாதானங்க தெரியும். ஒரு எலெக்ஷன்ல நிக்கட்டும், எலெக்ஷன்ல நின்னதுக்கு அப்புறம் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன பண்ணாங்க பண்ணல அப்படின்றத பத்தி கேள்வி கேளுங்க, தப்பே கிடையாது. வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு கேள்விகள் கேட்குறீங்கன்னா இதுலதான் சொல்றேன், கதறல் இல்ல அலறல் சத்தம் கேக்குது, நிறையவே கேக்குது. இந்த அலறல் அதிகமாக அதிகமாக என்ன நல்ல ஒரு விஷயம் புரியுதுன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு ஏறிக்கிட்டே இருக்குன்றது மட்டும் நல்லா புரியுது. இன்னொரு அடுத்த நபர் அவர் யாருன்னு பார்க்கலாமா? திவ்யா சத்யராஜ் அவர்கள். இவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இவங்களை வந்து யாரோ ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு அஜித்தை பிடிக்குமா விஜயை பிடிக்குமா? இவங்க வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அஜித் அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து உமனை ரெஸ்பெக்ட் பண்றவர், அவர் ஒரு ஃபேமிலி மேன், அவர் வந்து பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவர். அஜித் சாரோட ஃபேன்ஸ் வந்து பெண்களுக்கு வந்து அப்யூஸ் பண்ண மாட்டாங்க, பெண்களை ஆன்லைன்லயோ சோசியல் மீடியாலயோ வந்து தவறா பேச மாட்டாங்க. அப்படி அவங்க தவறா பேசினாலும் அதை வந்து அஜித் அவர்கள் வந்து கண்டிப்பா. அதே மாதிரி அவர் வந்து பல பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ரொம்ப சைலண்டா, எந்த பப்ளிசிட்டியும் இல்லாம. லாஸ்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இவங்க விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றது என்னன்னா, ஒரு ட்ரூ லீடர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க கீழே இருக்கிற தொண்டர்களோ ரசிகர்களோ பெண்களை தவறா அப்யூஸ் பண்ணும்போது அப்போஸ் பண்ணணும், அதாவது எதிர்க்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். சைலண்டா இருக்காங்க அப்படின்னா அவர் ட்ரூ லீடர் இல்ல. ரொம்ப ரொம்ப கரெக்ட் திவ்யா சத்யராஜ் அவர்களே. உங்க பாயிண்ட்டுக்கே நான் வரேன். நீங்க ரொம்ப ரொம்ப 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்கீங்க. ட்ரூ லீடர், அதாவது உண்மையான தலைவன் என்ன பண்ணணும், கீழே இருக்கிற தொண்டர்களை கண்டிக்கணும். இப்போ நான் உங்க விஷயத்துக்கே வரேன். நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட்டா இருக்கீங்க? டிஎம்கே அவர்களுக்கு. உங்க காலேஜ்ல யார் யாருக்கெல்லாம் நீங்க ஃபேன் அப்படின்னு கேட்டப்போ நிறைய பேர் வந்து மைக்கேல் ஜாக்சன் ஃபேன், அந்த ஃபேன் சொல்லும்போது நான் முத்தமிழ் கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களுடைய ஃபேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து அஜித் ஃபேன் ஆயிட்டீங்க. சரி, பரவாயில்ல, விஷயத்துக்கு வருவோம். அதே டிஎம்கே பார்ட்டியில திரு பொன்முடி அவர்கள் ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் எவ்வளவு ஆபாசமா பெண்களை பேசியிருக்காரு. அடுத்து கிருஷ்ணமூர்த்தி, அவர் பேர் ஃபுல்லா எனக்கு தெரியல. ஐ மீன் இந்த மாதிரி ஆளுகளை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவரு வந்து எவ்வளோ கேவலமா ஆபாசமா பேசுறாரு. பெண்களை முன்னாடி வச்சுக்கிட்டு அவ்வளோ கேவலமா பேசுறாரு. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? ஓ, இவங்களெல்லாம் வந்து பெண்களை அபியூஸ் பண்ணல, வாழ்த்தி அப்படியே கும்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா? தங்க தாம்பாளத்துல வச்சு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்க கண்ணுக்கு இவங்க யாருமே தெரியும். எப்போ ஒரு கட்சிக்குள்ள போறோமோ இன்னொரு கட்சியை சாடி தான் பேசணுன்றது கிடையவே கிடையாது. நானும் இந்த கட்சியை சாடணும் அந்த கட்சியை சாடணும்னு நினைச்சதே கிடையாது. அங்க நடக்கிற தவறுகளை மட்டும்தான் சுட்டி காட்டணும். நீங்க ஒரு விஷயம் கன்வே பண்றதுக்கு முன்னாடி நீங்க இருக்கிற பார்ட்டியில இந்த தவறு நடக்குது இல்ல, அப்ப அதை நீங்க கண்டிச்சீங்களா? இது வந்து உங்க கண்ணுக்கு தெரியல இல்லையா? சரி, உங்க ட்ரூ லீடர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஏன் இதை கண்டிக்கல? ஏன் இதை பத்தி பேசல? ஏன் இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கல? அவர் வந்து உண்மையான தலைவன் கிடையாதா? இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும் திவ்யா சத்யராஜ் அவர்களே. ஸோ இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு தான் இப்ப சார்ந்து இருக்காங்க. இந்த ஒரு கட்சிக்கு சார்ந்து இருக்கிறவங்க அந்த கட்சியை தூக்கி நிறுத்தணுன்றதுக்காக இந்த கட்சியை கீழே போடணும்னு வந்துட்டாங்க. இன்னும் கட்சி வந்து ஆட்சியில உட்காரவே இல்லை, அதுக்குள்ளேயே அலறல் அலறல் சத்தமா இருக்கு. இன்னும் போக போக நிறைய வரும், எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.